கிருஷ்ணா, நல்லா இருக்கியாடா? உன்னை பார்த்து எவ்வளவு வருஷம் ஆச்சுடா. வாடா. அம்மா அம்மா அம்மா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு. வாடா வா. அண்ணா, கிருஷ்ணா வந்திருக்கா பாருண்ணா.
என்ன கிருஷ்ணா திருதுப்புன்னு வந்திருக்க?
அம்மா, இங்க வந்து பாரு, யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
கிருஷ்ணா கிருஷ்ணா, இப்பதான் எங்களை எல்லாம் ஞாபகம் வந்துச்சா உனக்கு? அம்மா செத்து போயிட்டா நினைச்சிட்டியா?
பொண்டாட்டி பொண்ணெல்லாம் இருக்கிறப்போ நம்மளோட ஞாபகம் அவனுக்கு எப்படிமா வரும்?
என்ன கிருஷ்ணா, நாங்க இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டே இருக்கோம், நீ ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற. லட்சுமிகிட்ட சொல்லிட்டு தானே வந்திருக்க?
ஓஹோ, அந்த மகாராணி கிட்ட சம்மதம் வாங்கிட்டு தான் என் தம்பி நம்ம வீட்டுக்கு வரணுமா?
என்ன கிருஷ்ணா, ஏதாவது சண்டை போட்டுட்டு வந்துட்டியா?
இல்லடி, யாராவது ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அதான் வந்துட்டான். வாடா கிருஷ்ணா, வந்து குளிச்சுட்டு சாப்பிடுவியா வா.
என்னடா கிருஷ்ணா, என்னாச்சு? ஏதாவது பேசேண்டா.
கல்யாணத்துக்கு கொடுத்த நகையெல்லாம் மாப்பிள்ளை இங்கேயே விட்டுட்டு போயிட்டாரு. ஏன்? நீங்க யாராவது ஒரு மனசை புண்படுத்துற மாதிரி பேசுறீங்களா? சிவா, நீ ஏதாவது சொன்னியா?
இல்லப்பா, நான் விளையாட்டு கூட மாமா மனசு புண்படுற மாதிரி பேசினது இல்லப்பா.
சாந்தா, உனக்கு ஏதாவது தெரியுமா?
எனக்கு என்னங்க தெரியும்? ஒரு நாள் கூட அவர் முன்னாடி நின்னு நான் பேசினதே இல்லைங்க.
இப்படி திடீர்னு யார்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு வெளியே போக என்ன காரணம் இருக்கும்? லட்சுமி,
எனக்கு எதுவும் தெரியாதுப்பா. என்ன எதுவும் கேட்காதீங்க, எதுவும் கேட்காதீங்க.
சிவா.
அப்பா,
நீ உடனே போய் விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உன் மாமாவை கையோட கூட்டிட்டு வா.
சரிப்பா.
சிவா, உனக்கு ஏற்கனவே வாய் ஜாஸ்தி, ஏடா கூடமா எதுவும் பேசிடாத. அவங்க ஏதாவது பேசினா கூட அவங்கள எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, புரியுதா?
சரிப்பா, நான் இப்போ போய் மாமாவை இங்க கூட்டிட்டு வரேன்.
சரி, புறப்படு.
வரேம்மா.
சரிப்பா.
அம்மா அம்மா, அப்பா எப்பம்மா வருவாரு?
வந்துடுவாருமா, சீக்கிரம் வந்துடுவாரு.
சின்ன சின்ன லாரி,
சின்ன சின்ன லாரி,
அழகான லாரி,
மாமா, மாமா.
அழகான லாரி.
யாரது?
நான் தான் சிவா.
ஓ, நீங்களா? வழி மாறி வந்துட்டீங்களா?
வழி மாறினதுனாலதான் நான் இங்க வந்திருக்கேன். என் மாமா வந்திருக்காரா?
வந்திருக்கா. ஏன் கேக்குறீங்க?
அவரு
வாங்க சிவா, எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்த மூர்த்தி மாமா.
என்ன விமலா, சிவாவை தெருவிலே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்க, உள்ள கூப்பிடக்கூடாதா? வாங்க சிவா.
ம்.
வாடா.
உட்காருங்க சிவா. கிருஷ்ணா, டேய் கிருஷ்ணா.
மாமா, நீங்க எங்க கிட்ட இப்படி சொல்லாம கொள்ளாம வந்துட்டா நாங்கெல்லாம் என்னன்னு நினைக்கிறது?
என்ன கிருஷ்ணா சொல்லாம கொள்ளாம வந்துட்டானா? ஏண்டா
பேசுங்க மாமா. யாராவது நம்ம வீட்டுல ஏதாவது சொன்னாங்களா? இல்ல என் தங்கச்சி ஏதாவது தப்பா பேசினாளா?
நீங்க என்ன பேசுறீங்க? அவ ரொம்ப நல்ல பொண்ணு. அவளை பத்தி யார் என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்.
நீங்க இங்க வந்ததுல இருந்து லக்ஷ்மியும் கீதாவும் உங்களையே நினைச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. அதை பார்த்து என் வயிறு பத்தி எரியுது மாமா.
அவனை நீங்க என்ன கொடுமை பண்ணீங்களோ அவன் யாருக்கிட்டையுமே எதையும் சொல்ல முடியாம கஷ்டப்பட்டு இருக்கான் தெரியுமா?
அவரை எப்படி கவனிச்சுக்கிட்டோன்னு அவரையே கேளுங்க.
இத பாருங்க, இந்த கதையில எங்ககிட்ட சொல்லாதீங்க. அவனை வீட்டோட மாப்பிள்ளைய ஆக்கிக்கிட்டு அடிமை மாதிரி நடத்திருக்கீங்க. 6 வருஷமா அவனை இந்த பக்கமே நீங்க வரவிடல.
மூர்த்தி மாமா, அவங்க வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க. அவங்கள கொஞ்சம் பேசாம இருக்க சொல்லுங்க.
ஏன் பேசாம இருக்கானு? எல்லாரும் அவிய அவிய புருஷனோட குடும்பம் நடத்துறது இல்ல? இவன் மட்டும் அதிசயமா பிறந்து வந்திருக்கிறாளாக்கு.
ஆமா, என் தங்கச்சி எங்களை பொறுத்த வரைக்கும் அதிசயம் தான். நாங்க ஒண்ணும் உங்களை ஏமாத்தி கல்யாணம் பண்ணலையே. அன்னைக்கு உங்க பையன் எங்க வீட்டோட மாப்பிள்ளை ஆகணும்னு சொன்னதுக்கு நீங்களும் ஒத்துக்கிட்டீங்களே. மாமா, பேசிக்கிட்டே இருந்தா பேச்சுக்கு பேச்சு வளரும். உங்க கால்ல விழற, தயவு செஞ்சு வீட்டுக்கு வாங்க மாமா.
தேவைன்னா காலை பிடிப்பீங்க, தேவையில்லைன்னா கழுத்து பிடிப்பீங்க. அது உங்க பரம்பரைக்கே இருக்கிற புத்தி.
ஆமா, எங்க பரம்பரையில உன்ன மாதிரி புருஷனை விரட்டி அடிச்ச பொண்ணுங்களும் இல்ல, பொண்டாட்டியை விட்டுட்டு ஓடி வந்த புருஷனும் இல்ல, கையால் ஆகாம வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறவங்க யாரும் இல்ல.
சிவா, பெரியவங்க சின்னவங்கிற மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்க. உன்கிட்ட எங்களுக்கு என்ன பேச்சு? உங்க அப்பா நீங்க வர சொல்லு.
அவர் எதுக்கு? இங்க பாரு சிவா, உன்ற தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இந்த வீட்டுக்கு இப்பவே அவளை அனுப்பி வை.
மான மரியாதை இல்லாத உங்களை மாதிரி ஆளுங்க வீட்டுக்கு என் தங்கச்சி அனுப்புவேன்னு கனவுல கூட நினைக்காதீங்க.
மூடு வாய. நாங்க மட்டும் நினைச்சோன்னா உன் தங்கச்சியை தள்ளி வச்சுட்டு எங்க கிருஷ்ணனுக்கு வேற இடத்துல கல்யாணம் பண்ணிப்போம் தெரியுமா? அப்புறம் உன் தங்கச்சி கதி என்ன ஆகும்னு யோசனை பண்ணிப்பாரு.
என்ன யோசனை பண்றது? என் தங்கச்சியை எப்படி பாத்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும்.
அவசரப்படாத, இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை. இந்த விஷயத்தை என்கிட்ட விட்டுரு, நான் பாத்துக்கிறேன்.
நீங்க என்னங்க பாத்துக்கிறது? உங்க பேச்சை கேட்டுதான் இந்த கேடு கெட்ட குடும்பத்துல என் தங்கச்சியை கொடுத்தேன்.
தயவு செஞ்சு நான் சொல்றது கேளு, அமைதியா இரு.
அமைதியா?
வா, நம்ம மாப்பிள்ளைய பாத்தியா?
பார்த்தேன்.
என்ன சொன்னாரு?
அப்பா, நாம எல்லாரும் சேர்ந்து நம்ம லட்சுமியோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டோம்.
என்னடா சொல்ற? என்னாச்சு?
நாளைக்கு காலையில லட்சுமி அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கலன்னா நம்ம மாப்பிள்ளைக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி நம்ம லட்சுமியை வாழ வெட்டி ஆக்கிடுவாங்களாம்.
மூர்த்தி கூட பேசாம இருந்தாரா?
அந்த ராட்சசிங்க முன்னால செத்த போன மாதிரி வாயை மூடிட்டு இருந்தாரு.
நம்ம மாப்பிள்ளை?
மாப்பிள்ளை அவரு புது பொண்ணு மாதிரி தலையை குனிஞ்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாரு. அம்மா, இனிமே நான் மட்டும் உங்களுக்கு புள்ள இல்ல, இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு 2 பிள்ளைங்க.
அண்ணா!
ஆமாம்மா, உன் மஞ்சள் குங்குமம் நிரந்தரமா இருக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் நான் என் கோபத்தை அடக்கிக்கிட்டேன். இல்லைன்னா அங்கேயே அவனை வெட்டி புதைச்சிருப்பேன்.
அண்ணா!
லட்சுமி, உனக்கு கல்யாணமே ஆகலன்னு நினைச்சுக்க. உன் கிருஷ்ணா செத்துட்டான்னு நினைச்சுக்க. அவன் கட்டின தாலிய நீயே உன் கையால முதல்ல அறுத்து எறி.
லட்சுமி, அம்மா லட்சுமி, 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 அம்மா லட்சுமி, அம்மா டேய், ஏண்டா அவன் மனசு நோகும்படி பேசிட்ட?
லட்சுமி, லட்சுமி, சுசீலா சீக்கிரம் தண்ணி கொண்டா. லட்சுமி, லட்சுமி,
ஏன்டா இப்படி எல்லாம் பேசுன நீ?
அம்மா லட்சுமி,
லட்சுமி, அம்மாடி லட்சுமி, அப்பா அப்பா, நான் என்ன பண்றதுப்பா, நான் என்ன பண்றது?
லட்சுமி,
லட்சுமி, நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா. நான் இப்பயே போய் மாப்பிள்ளை கையோட கூட்டு வர்றேன்.
அந்த கேடு கெட்டவங்க வீட்டுல பொண்ணை கொடுத்ததே உங்க தப்பு. இனிமே யாரும் அந்த வீட்டுக்கு போக கூடாது.
நான் உயிரோட இருக்க வரைக்கும் நம்ம லட்சுமி அவங்க வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன். நம்ம பொண்ணு நமக்கு பாரமா?
அம்மா, நான் உங்களுக்கு பாரமா இல்லாம இருக்கலாம், ஆனா புருஷனை பிரிஞ்சனா இந்த பூமிக்கு பாரம் தானம்மா, இந்த பூமிக்கு பாரம் தானே. அம்மா, அம்மா, உங்களை பொறுத்தவரை உங்க பொண்ணு உயிரோடு இல்லைன்னு நினைச்சுக்கமே.
லட்சுமி,
புருஷனோட அன்பு ஆதரவு இல்லாம உயிருள்ள பிணமா இந்த வீட்டுல இருக்க சொல்றீங்களா? எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை தேவையில்லைப்பா. நான் என் வீட்டுக்கே போறேன்.
லட்சுமி, அம்மா என்ன வார்த்தை சொல்லிட்டேம்மா. இது வரைக்கும் இதுதான் உன் வீடுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தியம்மா. பிள்ளைய பெத்தா கண்ணீருங்கிற வார்த்தைய நிரூபிச்சிட்டியம்மா.
அப்பா, என் புருஷன் எங்க இருக்காரோ அதுதான் என் சொர்க்கம். உங்க பொண்ணு உங்க கண் முன்னாலேயே இருக்கணுங்கிற பிடிவாதத்துக்கு தயவு செஞ்சு என்ன பலியாக்கிடாதீங்க. நானும் 4 பேர் மாதிரி நல்ல சந்தோஷமா வாழணும்னு உண்மையிலேயே உங்களுக்கு ஆசை இருந்தா தயவு செஞ்சு என்னை என் புருஷ வீட்டுக்கு அனுப்பி வைங்க, அனுப்பி வைங்கப்பா.
அம்மா, அம்மா, நீ சொன்னபடியே செய்யறம்மா. சிவா,
அப்பா
லட்சுமிய மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுப்பா.
சரிப்பா.
நாகதேவி பாரு, நான் இல்லைன்னு நினைச்சேன் வேளா வேலைக்கு பால் குடிக்கிறத மட்டும் மறந்துடாத. நான் எங்க இருந்தாலும் உன்னை மட்டும் மறக்கவே மாட்டேன். நீயும் என்னை மறக்க மாட்டேல்ல? நான் போயிட்டு வரேன்.
கீதா, நீ இந்த வீட்டை விட்டு போறியாமா?
இல்ல மாமா, நான் இங்கேயே தான் இருப்பேன்.
அண்ணா, அவ எங்க இருந்தாலும் உன் பையன் ரகுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளா வரத்தானே போறா?
அது உன் ஞாபகத்துல இருந்தா போதுமா?
வலது கால் எடுத்து வச்சு உள்ளவாமா.
மூர்த்தி, எங்க லட்சுமியை உங்க கையில ஒப்படைக்கிறேன். இனிமே அவ இங்கேதான் இருப்பா. அவளை நல்லபடியா பாத்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு.
மாமா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நாங்க லட்சுமி எங்க உயிரை விட மேலா கவனிச்சுக்கிறோம்.
லட்சுமி என்னோட ஒரே ஒரு பொண்ணாச்சேன்னு அவளை செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன். அவ என்னைக்கு எங்க கண் முன்னாலே இருக்கணும்னு தான் உங்க தம்பி எங்க வீட்டோட மாப்பிள்ளைய ஆக்கிக்கிட்டோம். நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்கும்பாங்க. மாப்பிள்ள, உங்களுக்குள்ள மனஸ்தாபம் இருந்தா தயவு செஞ்சு அதை மறந்துடுங்க. பெண் குழந்தைங்களை வளர்த்து ஆளாக்குற வரைக்கும் அவங்கள காப்பாத்துறது பெற்றவங்களோட கடமை. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவ புருஷ வீட்டுக்கு போறதுங்கிறது இயற்கை தானே. லட்சுமி, இனிமே உனக்கு இவருதான் சகலமும். பழசையெல்லாம் மறந்துட்டு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கணுமா?
இனிமே நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா. லக்ஷ்மியே வாமா, என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி பாத்துக்கிறேன்.
வாமா கமலம்மா, எங்க லட்சுமி சின்ன குழந்தை மாதிரி, அவளுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியாத அளவுக்கு வளர்த்து இவளை உங்க கையில ஒப்படைக்கிறோம். இனிமே இவளுக்கு எல்லாமே நீங்க தான்.
நானும் பொண்ணை பெத்தவுதான். லட்சுமிக்கு எந்த குறையும் வராத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன்.
சம்பந்தி அம்மா, நான் இதுவரைக்கும் யார்கிட்ட எதையுமே கேட்டதில்லை. ஆனா கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், எங்க லட்சுமிய நல்லபடியா பாத்துங்க.
அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு பெரிய பாக்கியமுங்க.
விமலா, நீ வயசுல சின்னவளா இருந்தாலும் உனக்கு தெரியாதில்ல. எங்க லட்சுமிய நல்லபடியா பாத்துக்கம்மா.
நல்லா பாத்துக்கிறேம்மா.
நாங்க போயிட்டு வரோமா. லட்சுமி.
அழாதம்மா, அழாதம்மா. நான் கண்ணை மூடுற வரைக்கும் உன்னை என் கண் பார்வையிலேயே வச்சுக்கணும்னு நினைச்சேன். எங்களை விட்டு பிரிஞ்சிருவேன் கனவுல கூட நினைக்கல. இனிமே இந்த வீடுதான் உன் வீடு. உன் பரம்பரை கௌரவத்தை காப்பாத்துமா லட்சுமி.
லட்சுமி, அழாதம்மா, அழாத. என் உடம்பு அங்க இருந்தாலும் உயிர் மட்டும் உன்னையே நினைச்சுக்கிட்டு இருக்குமா. அப்பா பொண்ணோட சம்பந்தம் அவ்வளவு சுலபமா விட்டு போறது இல்லம்மா. அழாதம்மா, அழாத.
மூர்த்தி, நாங்க போயிட்டு வரோம்ப்பா.
இப்பதானே வந்தீங்க, அதுக்குள்ள கிளம்புறேன்றீங்களே. ஒரு நாளாவது தங்கிட்டு போக கூடாதா?
அதனால என்னப்பா மூர்த்தி, இனிமே இந்த வீட்டுக்கு நாங்க அடிக்கடி வந்துகிட்டும் போய்கிட்டும் இருப்போமே.
பாட்டி, என்னை விட்டுட்டு போறியா?
உன்னை விட்டுட்டு நான் எப்படிமா இருக்கிறது? அடிக்கடி வந்து உன்னை பார்த்துட்டு போறேன். இங்க உன்னை கவனிச்சுக்கிறதுக்கு உங்க அப்பா, அம்மா, பாட்டி, அத்தை எல்லாரும் இருக்காங்க. அழாதம்மா, அழாதம்மா, அழாத செல்லம், வர செல்லம், வரம்மா.
லட்சுமி, வரோம்மா, வரோம் சம்பந்தி, வரோம் மாப்பிள்ள,
வரேன் மாமா.
வரோம்ப்பா.
சரிங்க, வரம்மா.
லட்சுமி, நான் வரேம்மா. வரேங்க.
சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு, சாயக்கிளியே சாய்ந்தாடு, கண்ணே மணியே சாய்ந்தாடு, கட்டி கரும்பே சாய்ந்தாடு, பொன்னே மணியே சாய்ந்தாடு, பூவே அழகே சாய்ந்தாடு.
கீதா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அப்பா படுத்துக்கிட்டோம், நீ தூங்கு. வா தூங்கு.
லட்சுமி, என் மேல கோவமா?
என் தெய்வத்து மேல எனக்கு என்ன கோவம்? நான் என்னைக்கு உங்க கண் முன்னால இருக்கணும்னு தானே நீங்க என்ன இங்க வரவழைச்சீங்க. இதுல இருந்தே தெரியுது நீங்க என்ன எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்கன்னு.
லட்சுமி.